வணக்கம் நண்பர்களே, நீங்க இப்ப கேட்கவிருக்கிற ஒரு சிறந்த செய்திக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்கன்னு சொல்ல வந்திருக்கேன். எங்க பையன் ஹாரிசன் பரலோகத்துல அப்பத்தை குறித்து செய்தி வழங்கி இருக்கிறாரு. நான் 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 நேர்மையா ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அது என்னன்னா, ஹாரிசன் வழங்கிய இந்த செய்தியை நான் கேட்கும்போது அவர் மேல கர்த்தருடைய கரம் இருக்கிறத நான் சுலபமா உணர்ந்தேன். எனது ஆத்மாவை போஷிக்கும் வார்த்தைகளை அவர் பேசினாரு. அந்த ஜீவ அப்பம் உங்களோட ஆன்மாவினுடைய பசியையும் தீர்க்கும்னு நான் நம்புறேன். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு.
யோவான் 6வது அதிகாரம். இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரியா கடல் எனப்பட்ட கலிலேயா கடலின் அக்கறைக்கு போனார். அவர் வியாதிக்காரரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் அவருக்கு பின் சென்றார்கள். கவனிங்க, எல்லாரும் உங்களோட வேதாகமத்தை கையில எடுத்துக்கோங்க. நாம சில வசனங்களை படிக்க போறோம். அதுல சில விஷயங்களை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். முதலாவதாக யோவான் இந்த அதிகாரத்தை எப்படி ஆரம்பிக்கிறாரு? இவைகளுக்கு பின்பு. எவைகளுக்கு பின்பு? இயேசு பல்வேறு நகரங்கள்ல உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பல்வேறு அற்புதங்களை செய்த பிறகு இவைகளுக்கு பின்பு இரண்டாவது வசனத்தில் எழுதுறாரு, திரளான ஜனங்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். திரளான ஜனங்கள்ங்கிற வார்த்தை கிரேக்க மொழியில எப்படி மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னா, ஒரு மிகப்பெரிய கட்டுக்கடங்காத கூட்டம். ஒரு பெரிய கூட்டம்ங்கிற வார்த்தையே அதை தான் குறிக்குது. இது மிகவும் வெளிப்படையானது. அந்த காட்சியை விவரிக்க அந்த வார்த்தையே போதுமானதா தான் இருந்திருக்கும். ஆனா யோவான் வேற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அது என்ன? திரளான ஜனங்கள். இயேசுவின் ஊழிய பாதையில இதுவரை அவரை பின்தொடர்ந்த மிகப்பெரிய மக்கள் கூட்டம் இதுதான் அப்படிங்கிறத அவர் நமக்கு தெரியப்படுத்துகிறார். அவர் பல்லாயிரக்கணக்கான மக்களை பற்றி இங்கு பேசுகிறார். அவர் சொல்றாரு, திரளான ஜனங்கள் இயேசுவின் பின் சென்றார்கள். பின் சென்றார்கள் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு வரையறு கிடையாது. அதற்கு தெளிவான அர்த்தம், இயேசு எங்கு சென்றாலும் அவர்கள் பின் சென்று கொண்டே இருந்தார்கள். இயேசு கிறிஸ்து செல்லும் திசைகளிலெல்லாம் அந்த திரளான ஜனங்களும் பின் சென்றார்கள். இயேசு கிறிஸ்து திரும்பிய திசைகளிலெல்லாம் அவர்களும் திரும்பினார்கள். அவர் சென்ற பகுதிகளுக்கெல்லாம் அந்த திரளான ஜனங்களும் சென்றார்கள். ஏன்? இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை அவர்கள் கண்டார்கள். மூலமொழியில அந்த வார்த்தை ஒரு பார்வையாளர் கூட்டத்தை குறிக்குது. ஒரு நாடகத்தையோ அல்லது ஒரு சாகச நிகழ்ச்சியையோ பார்க்க சென்ற மக்கள் மாதிரி அந்த மக்கள் தங்கள் கண் முன்னே ஒரு அற்புதமான காட்சி அரங்கேறி கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அவர்கள் பார்த்தது எப்படிப்பட்ட காட்சி? இரண்டாவது வசனத்துல அவர் வியாதிக்காரரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் செய்த அப்படின்னு தமிழ்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை கிரேக்கத்துல பொயையோன்னு சொல்லப்படுது. அதன் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கவிஞர். அதாவது ஒரு படைப்பு திறமை அல்லது ஒரு படைப்பு செயல் அவருடைய செயல்கள்ல நிகழ்ந்ததை குறிப்பிடுது. இந்த இடத்துல அது குறிக்கிறது என்னன்னா, இயேசு கிறிஸ்து அந்த ஜனங்கள் மத்தியில் சாதாரண அற்புதங்களை செய்யவில்லை. அதுல ஒரு தனித்துவமான படைப்பாற்றலும் படைப்பம்சமும் ஒன்னர கலந்திருந்தது. கண்கள் இல்லாத இடங்கள்ல அவர் கண்களை உருவாக்கினார். கைகால்கள் இல்லாத இடத்துல அவர் கைகளையும் கால்களையும் உருவாக்கினார். அதாவது செய்ய முடியாத அற்புதங்களை அவர் செய்தார். இது யாராலும் நிகழ்த்த முடியாத படைப்பாற்றல் கலந்த அற்புதங்கள். இதை கண்ட மக்கள் தங்கள் கண்முன் நிகழ்வதைக் கண்டு திகைத்து போனார்கள். அதனாலதான் இயேசு எங்கு சென்றாலும் அவரை விடாமல் பின்தொடர்ந்து போனாங்க. அடுத்தது மூன்றாவது வசனம் நான் வாசிக்கிறேன். இயேசு மலையின் மேல் ஏறி அங்கே தம்முடைய சீஷருடனே கூட உட்கார்ந்தார். அப்பொழுது யூதருடைய பண்டிகையாகிய பஸ்கா சமீபமாயிருந்தது. இந்த இடத்துல நான் நிறுத்தி சில விஷயங்களை விவரிக்க விரும்புறேன். இயேசு மலையின் மேல் ஏறி அங்கே தம்முடைய சீஷருடனே கூட உட்கார்ந்தார். யோவான் தம்முடைய வார்த்தை பிரயோகங்கள்ல மிக கவனமா இருக்காரு. மலையின் மேல் ஏறி, இது பழைய ஏற்பாடுல சீனாய் மலை மேல மோசே ஏறிய நிகழ்வோட நேரடியான தொடர்புடைய ஒரு சம்பவமா நான் பாக்குறேன். எல்லாரும் இப்போதைக்கு மோசேவை உங்கள் மனதில் வச்சுக்கோங்க. நாம இன்னும் சிறிது நேரம் கழித்து அவரை பத்தி பேசலாம். இங்கு யோவான் வாசகர்களாகிய நமக்கு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துறாரு. அதாவது தெய்வீகமான விஷயங்கள் மலைகளுக்கு மேல நடக்கும்னு. மலைகள் மிக முக்கியமான இடங்கள். சூப்பர் நேச்சுரலான பல விஷயங்கள் அங்கு நடக்கும். யோவான் அதை உறுதிப்படுத்தும் விதமா இயேசு கிறிஸ்து மலை மீது ஏறி தம் சீஷர்களுடனே கூட அங்கு உட்கார்ந்தார்னு சொல்றாரு. அந்த காலங்கள்ல ஒரு ரபியானவர் உட்காரும் போது அது எதை குறிக்குதுன்னா, நாமும் நமது மற்ற வேலைகளை விட்டுவிட்டு நமது முழு கவனத்தை அவர் மீது செலுத்தணும். ஏன்னா அவர் தேவனை பற்றியோ அல்லது சட்டங்களை பற்றியோ ஏதோ ஒண்ணு சொல்ல போறாருன்னு அர்த்தம். உட்காருதல் என்பது ஒரு ஆசிரியரோட தோற்றத்தை எடுத்தல். இங்க நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பஸ்கா பண்டிகையும் அருகாமையில் இருந்தது. யோவான் இதை குறிப்பிடுறதிலிருந்தே அந்த சூழ்நிலையை நாம தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. அதாவது இந்த நிகழ்வு நடந்த காலம் பஸ்கா பண்டிகை நடைபெறும் காலமா இருந்ததுன்னு அவர் சொல்றாரு. ஏன்னா அந்த சமயத்துல திரளான ஜனங்கள் அவர் பின்னால செல்வது உண்மைக்கு புறம்பானதா இருக்க முடியாது. ஏன்னா பஸ்கா பண்டிகையின் போது கப்பர்நகூம் போன்ற இடங்கள்ல இருந்து புனித யாத்திரைக்காக பலர் வருவாங்க. அவங்க எல்லாரும் எருசலேமை நோக்கி பயணம் செய்பவர்கள். அதுதான் பஸ்கா பண்டிகை. அது ஒரு பில்கிரிமேஜ் ஃபீஸ்ட். அப்பொழுது மற்ற கிராமங்கள் மற்றும் நகரங்கள்ல இருந்து திரளான ஜனங்கள் எருசலேமுக்கு புனித யாத்திரை வருவாங்க. அந்த சூழ்நிலை எப்படி இருந்ததுங்கிறதை யோவான் குறிப்பிடுற அதே நேரத்துல அவர் நமது கவனத்தை பழைய ஏற்பாட்டைச் சேர்ந்த மோசே கிட்ட கொண்டு போறாரு. அதனுடன் பஸ்கா தொடங்கியது. நான் மீண்டும் உங்களிடம் நினைவூட்டுகிறேன், மோசேவை உங்களுடைய மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். நாம் அவரை பத்தி இன்னும் கொஞ்ச நேரத்தில் பேசுவோம். இப்ப ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதைக் கண்டு தனது சீடர்களில் ஒருவனாகிய பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார். பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவன் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் 200 பணத்து அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றான்.
நம்ம எல்லாரும் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை நான் இப்ப சொல்றேன். நமது சொந்த வாழ்க்கையில எத்தனை முறை தேவன் அற்புதங்களை செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம்? அதே போல நமது வாழ்க்கையில தேவன் மற்றவர்களுக்கு அற்புதங்களை செய்வதை நாம் எத்தனை முறை பார்த்திருக்கிறோம்? இருந்தாலும் தேவையான நேரத்துல விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்கு பதிலாக நாம் அவர்களது சீடர்கள் மாதிரி பதட்டத்தோடையும் பயத்தோடையும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உங்க முன்னாடி ஒரு பாஸ்டரா, ஒரு தேவனின் மனிதனா நின்றுட்டு இருக்கிறேன்னா எதற்கும் அஞ்ச மாட்டேன்னு சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் தான். ஆனா உண்மையை சொல்லணும்னா இது எனக்கே கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அடிக்கடி நானும் இதே போல பயமும் பதட்டமும் கலந்த மனநிலையில தான் இருக்கேன். அதுவும் குறிப்பா என்னுடைய நிதி நிலைமையை நினைக்கும் போது. உண்மையை சொல்லணும்னா எதுக்காக நான் அதை நினைச்சாலே பயப்பட தொடங்குறேன்னு எனக்கு சொல்ல தெரியல. அறிவியல் பூர்வமா இதை அணுகணும்னா நாம எதுக்காவது பயப்படும் போது அதுக்கு பின்னாடி ஒரு மோசமான ஞாபகங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. எனக்கு தெரியல. ஆனா ஒவ்வொரு முறையும் நான் என்னுடைய நிதி நிலைமையை பத்தி யோசிக்கும் பொழுதும் பயமும் ஒருவித பதட்டமும் என் ஆன்மாவிலிருந்து அப்படியே மேல வருது. ஆனா என்னால மோசமான நினைவுகள்னு எதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியல. ஆனா ஏனோ இது நடக்குது. நான் உட்கார்ந்து யோசிச்சு பாக்குறேன், என்னுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட நினைவுகளே இல்ல. ஏன்னா என் பிதாவாகிய தேவன் எப்பொழுதுமே என்னையும் எனது குடும்பத்தினரையும் இந்த சபையையும் எந்த குறையுமே இல்லாம பராமரிச்சுட்டு வராரு. இருந்தாலும் நிதி சம்பந்தமான விஷயங்களை நான் ஒவ்வொரு முறை யோசிக்கும் போதும் ஒரு விதமான பதட்டம் எனக்குள்ள ஏற்படுது. ஆனா இதை பற்றி நிதானமா நான் தியானிக்கும் பொழுது எனக்குள்ள ஒரு விஷயம் தோணுது. சங்கீதம் 37வது அதிகாரம் 25வது வசனம். நிறைய பேருக்கு இந்த வசனம் தெரிஞ்சிருக்கும். நானும் இதை அனுபவிச்சிருக்கேன். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இதை அனுபவிச்சிருப்பீங்க. நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமானேன். எனக்கு இப்ப 40 ஆயிடுச்சு. ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. தேவன் நமது தேவைகளை பூர்த்தி செய்கிறவர். ஒரு குடும்பமா, ஒரு திருச்சபையா தேவன் எப்பொழுதும் என்னுடைய தேவைகளை அறிந்து அதை நிறைவேற்றிட்டு தான் வராரு. ஆனாலும் என்னுடைய நிதி நிலைமையை பத்தி நான் யோசிக்கும் பொழுதெல்லாம் நான் விசுவாசத்துக்கு பதிலாக பதட்டத்துக்குள்ளதான் போறேன். அப்படி நான் பதட்டப்படும் பொழுதெல்லாம் தேவன் எனக்கு செய்த நன்மைகளை நான் நினைவு கூர்வது இல்லைன்னு அர்த்தம். எனது மனைவிக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் எனது வரவுக்கு மீறின ஒரு பெண்ணை தான் திருமணம் செஞ்சிருக்கேன். பாக்ஸிங்ல இப்படி சொல்லுவாங்க, என்னுடைய வெயிட் கிளாஸுக்கு மேல நான் பஞ்ச் பண்றேன்னு. ஆனா என் மனைவி இதை அணுகிற விதம் ரொம்ப அற்புதமா இருக்கும். நான் ஒவ்வொரு முறையும் ஸ்ட்ரெஸ் ஆகும் பொழுதெல்லாம் அவங்க என்கிட்ட ஆண்டவர் எவ்வளவு நல்லவர்னு நினைவு கூறுங்க, கடந்த முறை அவர் என்ன செஞ்சாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த அற்புதத்தை அவர் எப்படி செஞ்சாருன்னு மறந்துட்டீங்களான்னு கேட்பாங்க. இப்படி தேவன் எனக்கு தொடர்ந்து செய்த ஒவ்வொரு நன்மையான ஈவுகளையும் அவங்க நினைவூட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதன் பிறகு நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த தருணங்களை எல்லாம் என் மனதுக்குள்ள அப்படியே ஒத்திகை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். நான் என்னுடைய உதடுகளால தேவன் எனக்கு செய்த நன்மைகளுக்காக அவரை ஸ்தோத்தரிப்பேன். தேவன் எனது வாழ்க்கையில செய்த ஒவ்வொரு நன்மையான அனுகூலங்களையும் நான் நினைவில் கூர்ந்து அவரை ஸ்தோத்தரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா என் மனசுக்குள்ள தேவனுடைய சமாதானம் ஊடுருவி என்னை ஆக்கிரமிச்சு என்னுடைய பயம் அப்படியே காணாம போயிடும். நான் எனது நிதி நிலைமையை குறித்து சிந்திக்கும் போது பலவீனமா உணர்றது போல உங்களுக்கு வேற ஏதாவது இருக்கலாம்.
உங்களை பதட்டமாகவும் பயத்துக்குள்ளாக்குற விஷயம் உங்க உடல்நல குறைவா இருக்கலாம், அல்லது உங்கள் குழந்தைகளை பத்தி சிந்திக்கும் போது நீங்க அப்படி உணரலாம். நீங்களே அதை நிரப்பிக்கோங்க. பிரச்சனை எதுவா இருந்தாலும் நீங்க விசுவாசத்துல இருந்து பயத்துக்குள்ள நுழையும் போது ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு உங்களை நான் ஊக்கப்படுத்துறேன். தேவன் உங்களுக்கு செய்தது, அவர் மற்றவர்களின் வாழ்க்கையில செய்த அற்புதங்களை நீங்க நினைவில் கொள்ளுங்க. அதை நாம விசுவாசத்தோட நினைவில் கொள்ள நமக்கு உதவக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுதான் ஒத்திகை. உங்கள் வாய்களை திறந்து நீங்க ஒத்திகை பண்ணுங்க. அந்த நிகழ்வுகளை பத்தி பேசுங்க. ஆண்டவருடைய கிருபையின் ஈவுக்காக அவரை ஸ்தோத்தரிங்க. உங்கள் மனதிற்குள்ளேயே நீங்க தியானம் பண்ணுங்க. அந்த நிகழ்வுகளை அடிக்கடி நினைச்சு பாருங்க. நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. அவர் இதற்கு முன்பு உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தாரு, இனியும் அப்படியே இருப்பார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நாம் தியானிக்கும் வேத பகுதிக்கு போகலாம். 8வது வசனம். அவருடைய சீஷரில் ஒருவனும் சீமோன் பேதுருவின் சகோதரனுமாகிய அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான். இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுந்த புல் உள்ளதாய் இருந்தது. பந்தியிருந்த புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேர் இருந்தார்கள். இயேசுவின் சீடர்கள் இந்த சூழ்நிலையில என்ன செய்யலான்னு இயேசுவிடம் கேட்பதற்கு பதிலாக உணவு வேட்டைக்கு கிளம்பிட்டாங்க. இதை எப்படியாவது நிகழ்த்தி ஆகணுங்கிற ஒரு வேட்கையோட உணவை தேடி போனவங்க ஒரு பையனை பார்த்திருக்காங்க. மூல பாஷையில அந்த பையனை குறிப்பிட பயன்படுத்தப்பட்ட வார்த்தை 7 வயதுக்கும் குறைவான சிறுவர்களை குறிக்கும் வார்த்தை. ஒரு முக்கியமான விஷயம், தேவனுடைய ராஜ்யத்துல சிறுவர்கள் எப்பொழுதும் மிக முக்கிய பங்காற்றுபவர்கள். சீடர்கள் ஒரு சிறுவனை பார்க்கறாங்க. அந்த குட்டி பையன்கிட்ட என்ன இருக்கு? புரியுற மாதிரி சொல்லணும்னா 5 மினி மஃபின்ஸ், அதாவது வார்கோதுமை அப்பங்களும் அதோட சேர்ந்து சாப்பிட இரண்டே இரண்டு மீன்களும் மட்டும் இருக்கு. இதை நான் என்ன சொல்வேன்னா, ஒரு ஹீப்ரு ஹாப்பி மீல். அந்த பையன்கிட்ட ஹீப்ரு ஹாப்பி மீல் இருந்தது. சீடர்கள்ல ஒருவர் சிறுவன் கிட்ட இருந்த அந்த அப்பத்தையும் மீனையும் பார்த்துட்டு இதை இயேசு கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு இது எப்படி போதுமானதா இருக்குங்கிற குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. அதனால அவர் இயேசு கிட்ட போய், ஆண்டவரே, எங்க கிட்ட இது இருக்கு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான். அங்கிருந்த மக்களின் எண்ணிக்கை என்ன? 10வது வசனம் சொல்லுது, ஏறக்குறைய 5000 ஆண்கள். அந்த காலத்துல வெறும் ஆண்களை மட்டும்தான் கணக்குல எடுத்துப்பாங்க. ஆனா பெண்களையும் குழந்தைகளையும் சேர்த்தா அந்த இடத்துல கிட்டத்தட்ட 12,000 மக்கள் இருந்திருக்காங்க. குறிப்பா அது பஸ்கா பண்டிகையின் காலகட்டமா இருந்ததால பல்வேறு இடங்கள்ல இருந்து எருசலேமுக்கு யாத்திரை வந்திருந்த மக்கள் மனைவி, குழந்தைகள், தாத்தா, பாட்டி, உறவினர்கள்னு எல்லாரோடவும் வந்திருப்பாங்க. இப்படி எல்லாரையும் சேர்த்தா ஏறக்குறைய 20,000 பேர் நிச்சயமா அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. ஒரு அறிஞர் 40,000 பேர் இருந்ததா சொல்றாரு. ஆனாலும் இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு உணவளிக்க அவங்க கிட்ட இருந்தது 5 அப்பங்களும் 2 மீன்களும். சீடர்களுக்கு தெரிந்தது பற்றாக்குறை. ஆனா இயேசுவுக்கு தெரிஞ்சது என்ன? மிகுதியான புற்கள்.
சீடர்களுக்கு குறைபாடு தெரிய இயேசுவுக்கு தெரிந்தது மிகுதியான புற்கள். 10வது வசனத்தின் முடிவுல அந்த இடம் மிகுந்த புல் உள்ளதா இருந்ததுன்னு யோவான் குறிப்பிடுறாரு. இயேசு அவர்களை அங்கே அமரச் செய்தார். மிகுந்த புல் உள்ளதா இருந்தது. இது ரொம்ப வித்தியாசமான தகவலா இருக்குல்ல? இந்த குறிப்பை யோவான் எதுக்காக இங்க பயன்படுத்தணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் இதை இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சேன். இதே நிகழ்வை நாம மார்க் எழுதின சுவிசேஷத்துல படிக்கும்போது மார்க் 6ஆம் அதிகாரம் 34 முதல் அதுல இன்னும் நுணுக்கமான விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியினால் அவர்கள் மேல் மனதுருகினார். அந்த மலை பசும் புல்லினால் போர்த்தப்பட்டிருந்ததுன்னு மார்க் குறிப்பிடுறாரு. இயேசு அதன் மேல் பந்தி பந்தியாக எல்லாரையும் உட்கார வைக்கும்படி கட்டளையிட்டார். சுவாரஸ்யமா இருக்குல்ல? இதை நீங்க வேற எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி உங்களுக்கு தோணுதா? சங்கீதம் 23, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல் உள்ள இடங்களில் மேய்க்கிறவர், என்னை பசும் புற்கள் நிறைந்த இடங்களில் மேய்க்கிறவர். மார்க்கும் யோவானும் இந்த நுணுக்கமான விவரத்தை குறிப்பிட்டதற்கான காரணம் நமது கவனத்தை பின்னோக்கி கொண்டு சென்று நமக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்ட. இயேசு கிறிஸ்துதான் நம்மை புல்லுள்ள இடங்களில் வழிநடத்தி அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நம்மை இளைப்பாற வைக்கும் நல் மேய்ப்பர். இதை தொடர்ந்து அடுத்து வர வசனங்களை நம்ம வாசிக்கும் போது இந்த நல் மேய்ப்பரின் அற்புதமான கிரியைகளை நாம் பார்க்க முடியும். 11வது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தி இருந்தவர்களிடத்தில் கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். அந்தபடியே அவர்கள் சேர்த்து வார்கோதுமை அப்பங்கள் 5 அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளினாலே 12 கூடைகளை நிரப்பினார்கள். இன்றைய செய்தியில் நான் சொல்ல வரும் கருத்து என்னன்னா, இயேசு கிறிஸ்து நாம் அவருடன் செய்யும் உடன்படிக்கையின்படி மிகுந்த நம்பிக்கைக்குரியவர். அவர் கரங்களில் நாம் ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டோம்னா அதன் பிறகு நாம் அதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நமது நிதி நிலைமை, நமது குடும்ப சூழ்நிலைகள், நமது திறமைகள், நமது வாழ்க்கை, நமது வேலை அல்லது எதிர்காலத்தை குறித்த நமது கனவுகள். பவுல் திமோத்தி பட்டினத்தாரிடம் சொல்றாரு, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்புக் கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். மிகப்பெரிய சீர்திருத்தவாதியான மார்ட்டின் லூத்தர் சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. நான் என்னுடைய கட்டுப்பாட்டில் பலவற்றை வைத்திருந்தேன், அவற்றை எல்லாம் இழந்து விட்டேன். ஆனால் நான் ஆண்டவரின் கைகளில் எதை ஒப்புவித்தேனோ அவை இன்னும் என்னிடத்தில் உள்ளன. அடுத்தது 14வது வசனத்துல என்ன இருக்கு? இது ரொம்ப முக்கியமான வசனம். ஏன்னா இதன் பிறகு நடக்கவிருக்கும் அற்புதங்களுக்கும் கதைகளுக்கும் இதுதான் தொடக்கங்கிறத தாண்டி இன்னும் சில நிமிடங்கள்ல இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பிக்கவிருக்கும் பாடத்தின் ஆன்மா இந்த வசனத்துல தான் இருக்கு. உங்களிடம் வேத புத்தகம் இருந்தா இந்த வசனத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இயேசு செய்த அற்புதத்தை அந்த மனுஷர் கண்டு, மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்றார்கள். இயேசு செய்த அற்புதத்தை அந்த மனுஷர் கண்டு, அது என்ன அற்புதம்?
அந்த மலைப்பகுதியிலே இயேசு அற்புதமாக அந்த திரளான ஜனங்களுக்கு அப்பத்தை கொடுத்து போஷித்தருளினார். 21ஆம் நூற்றாண்டின் கண்களால இந்த பகுதியை படிக்கிற நாம 1ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த யோவானின் வாசகர்களுக்கு புரிந்ததை புரிந்து கொள்ள முடியாது. யோவான் மீண்டும் நமது கவனத்தை மோசேவிடம் கொண்டு போறாரு. உபாகமம் 18:15 மோசே ஒரு தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறாரு. உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. பல்லாயிரக்கணக்கான மக்களை இயேசு கிறிஸ்து போஷித்த இந்த அற்புதத்தை கண்ட மக்களுக்கு மோசேவும் இதே போல இஸ்ரவேலின் ஜனங்களை போஷித்தது நினைவுக்கு வர பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மோசே உரைத்த தீர்க்க தரிசனமும் அவர்கள் நினைவுக்கு வந்தது. மோசேவையும் இயேசு கிறிஸ்துவையும் ஒப்பிடுறத நான் ஏன் இவ்வளவு அழுத்தமா சொல்றேன்னு இன்னும் கொஞ்ச நிமிடங்கள்ல நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். இந்த கட்டத்துல அங்க கூடியிருந்த மக்கள் அனைவரும் திருப்தியாக உணவு உண்ட பிறகு என்னை போலவே ஒரு தீர்க்கதரிசி வருவார் என்று மோசே உரைத்த தீர்க்க தரிசனத்தை மக்கள் சிந்தித்து பார்க்க தொடங்குகிறார்கள். எல்லா புள்ளிகளையும் இணைத்த பிறகு அந்த கூட்டத்தினர் இப்பொழுது ஆச்சரியப்படுறாங்க. 15வது வசனத்துல அவர்கள் தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதா இருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து கொண்டார்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா உலகபூர்வமான ராஜாவா இருக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரல. அவர் ஆவிக்குரிய சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறதுக்காக இங்க வந்தாரு. ஆனா மக்கள் அவரை உலகபூர்வமான ராஜாவாக்க பார்த்தாங்க. அதற்கு என்ன காரணம்? அவர் ராஜாவானா அவர்களுடைய வயிறும் கஜானாவும் எப்பொழுதும் நிரம்பியே இருக்கும். அவர்கள் விரும்புவதை இயேசு அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் வரை அவங்க அவரை நேசிப்பாங்க. இது பரிவர்த்தனைகள் நிரம்பிய ஒரு உறவு. நீ எனக்காக என்ன பண்ண, நான் உனக்காக என்ன பண்ண, அப்படி. அது இந்த பகுதியில தெளிவா தெரியுது. இதை படிக்கிற நாம கொஞ்சம் கவனமா இல்லைன்னா கூட அந்த கூட்டத்தினரை சுலபமா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம் அவர்களின் சிந்தனைக்காக. ஆனா உண்மை என்னன்னா வேதாகமம் ஒரு கண்ணாடி போல செயல்படுது. அதனால நாம நமக்குள்ளேயே ஒரு கேள்வியை கேட்கணும், இந்த கூட்டத்தினரை போல நாம எத்தனை முறை நடந்திருக்கோம்? நாம் இயேசு கிறிஸ்து மீது வைத்திருக்கும் அன்பின் அளவுகோல் அவர் நமக்காக இதுவரை என்ன செய்திருக்கிறார், இனி என்ன செய்வார் என்பதை பொறுத்திருக்கா? நான் சொல்றதை தவறுதலா புரிஞ்சுக்காதீங்க. இயேசு கிறிஸ்து அபரிமிதமாக கொடுக்கும் தேவன். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமை அவருக்கு இருக்குன்னு எபேசியர் 3ஆம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா முதலாவதாக நாம் அவரை நேசிக்கணும், அவருக்கு கீழ்ப்படியணும். அவருடைய தெய்வ தன்மைக்காக, அவர் நமக்கு செய்யும் நன்மைகளுக்காக அல்ல. அவர் சிருஷ்டிகராகவும் ஆண்டவராகவும் இருப்பதால் அவரை நேசிக்கணும், பின்தொடரணும், அவரை நாம தொழுது கொள்ளணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில அதுதான் முதன்மையானது. அவர்கள் தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதா இருக்கிறார்கள் என்று அறிந்து இயேசு அவர்களிடமிருந்து விலகி அவர் தனியே மலையின் மேல் ஏறினார். நேரம் குறைவா இருக்கிறதால என்னால இப்போ ஒவ்வொரு வசனமா வாசிக்க முடியாது. நான் சுருக்கமா சொல்லிடுறேன். நீங்கள் உங்கள் இல்லங்களுக்கு போய் இந்த வசனங்களை விவரமா படிச்சு பாருங்க. வசனங்கள் 16 முதல் 21 வரை தொடர்ந்து நடக்கிற விஷயங்கள் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. முதல் 2 வசனங்கள்ல, சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் கடற்கரைக்கு போய் படகில் ஏறி கடலின் அக்கறையில் உள்ள கப்பர்நகூமுக்கு நேராய் போனார்கள். அந்த நகரம் கலிலேயா கடலிலிருந்து தொலை தூரத்தில் அமைந்துள்ள ஒரு நகரம். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மத்தேயு மற்றும் மார்க்ல இதே பகுதி எழுதப்பட்டிருக்கிற விதம் இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய சீஷர்களை படகின் மேல் ஏற்றி அனுப்பி வைத்தார்னு இருக்கு. அவரே அவர்களை படகின் மேல் ஏற்றினார். ஏன்?
ஒருவேளை தமது சீடர்கள் மேல் ஜனங்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை அவர் கவனிச்சிருக்கலாம். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக்கும்படி சிந்தித்துக் கொண்டிருந்த மக்களோடு அவர்களும் ஈடுபட தொடங்கி இருக்கலாம். அவர்களுடைய மனதிலையும் இந்த சாம்ராஜ்யத்துல எனது பதவி என்னவா இருக்கும்னு சிந்திக்க தொடங்கி கூட்டத்தினரின் குரல்களால அவர்கள் மதிமயங்கி இருக்கலாம். எனக்கு தெரியாது, இது என்னுடைய கற்பனையா கூட இருக்கலாம். ஆனா உறுதியா தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவே அவர்களை படகில் ஏற்றினார். படகில் ஏற்றி அவர்களை தனியாக கடலை கடக்க அனுப்பினார். இதற்கிடையில இயேசு கிறிஸ்து மீண்டும் ஜெபிப்பதற்காக மலையின் மேல் ஏறினார். இது ஒரு சுவாரஸ்யமான காட்சி. 18, 19வது வசனங்கள்ல சீடர்கள் படகில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இங்க யோவான் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறார். பெரும் காற்று அடித்தபடியினாலே கடல் கொந்தளித்தது. அப்படின்னா சூறாவளி. ஒருவேளை நாம சூறாவளியை பார்த்து பயப்படுறதுல அர்த்தம் இருக்கு. ஆனா இயேசுவின் சீடர்கள் பெரும்பாலோர் மீன் பிடிப்பவர்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் பெரும் பகுதியை தண்ணீரில் கழித்தவர்கள். அதனால் அந்த பெரும் காற்றை கண்டு அவர்கள் பயந்து போனார்கள்னு நாம அர்த்தம் கொள்ள வேண்டாம். நாம தொடர்ந்து படிக்கும்போது அதை இன்னும் விளக்கமா புரிஞ்சுக்க முடியும். அவங்க பயந்து போகல, சோர்ந்து போய்விட்டார்கள். அவர்கள் ஏறக்குறைய 3-4 மைல் தூரம் தண்டு வலித்து போனார்கள்னு இருக்கு. இந்த சூழ்நிலையை மத்தேயு மற்றும் மார்க்கு இன்னும் தெளிவா குறிப்பிடுறாங்க. அவங்க ஆரம்பித்த இடத்திலிருந்து கலிலேயா கடலை கடக்க மொத்தம் 7 மைல் தூரம்னு அதுக்கு 2 மணி நேரம் ஆகும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா இப்போ நடுராத்திரி ஆயிடுச்சு. அவங்க 6 மணி நேரத்துக்கும் மேல தண்டு வலிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இன்னும் கடக்கிறதுக்கு பாதி தூரத்துக்கு மேல இருக்கு. இது போன்ற சூழல்ல நீங்க இருந்திருக்கீங்களா? நீங்க உங்களுடைய சூறாவளியில சிக்கிக்கிட்டு உதவிக்காக அழுதுட்டு இருக்கலாம். தேவனே, இதற்கு முன் செஞ்ச மாதிரி இந்த சூறாவளியை அமைதிப்படுத்துங்கன்னு கேட்கலாம். தேவனே, அந்த நபரின் வாழ்க்கையில வந்த சூறாவளியை அமைதிப்படுத்தினீங்களே, அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலும் செய்யுங்கன்னு கேட்கலாம். ஆனா தேவன் எதுவும் செய்யாததால நீங்கள் சோர்ந்து போய் நீங்க தேவனே ஏன் எனக்கு மீண்டும் உதவி செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கலாம். ஒருவேளை இப்படி இருக்குமோ, தேவன் அதே விஷயத்தை மீண்டும் அதே மாதிரி செஞ்சு உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பதிலா நீங்கள் அதை குறித்து புதிதாக ஏதாவது செய்யணும்னு தேவன் எதிர்பார்க்கிறாரோ? எனக்கு உங்களை பத்தி தெரியல, ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் உறுதியா தெரியும். நமது தேவன் சாதாரணமான தேவன் இல்ல. நாம் சோதனைக்குள்ளாக இருக்கும் பொழுது அவர் தம்முடைய பராக்கிரமத்தையும் தன்மையையும் வெளிப்படுத்தும் தேவனாய் இருப்பாரே தவிர ஒரு விளக்கிலிருந்து வர்ற பூதம் மாதிரி நாம சொல்றதை செய்யறவர் அவர் இல்ல. இதோ இந்த சம்பவத்துல வர்ற மாதிரியே தேவன் தனது தன்மையையும் தன் வெவ்வேறு அம்சங்களையும் தனது பிள்ளைகளிடத்தில் வெளிப்படுத்த விரும்புகிறார். ஒரு சூறாவளி போன்ற சூழ்நிலை இல்லைன்னா நம்மால அந்த விஷயங்களை உணர முடியாது. ஒருவேளை அவர் நம்மை சூறாவளியிலிருந்து மீட்டு ரட்சிக்கக்கூடிய ரட்சகர் மட்டும் இல்ல, அதே நேரத்துல அவர் நிலையான தேவன். அந்த சூறாவளியை நாமளே கடக்க நமக்கு உதவி செய்யும் தேவன், நமக்கு பலனை கொடுக்கும் ஆண்டவர்னு நமக்கு உணர்த்த விரும்புகிறார். ஒருவேளை நீங்களும் சீடர்களைப் போலவே உணர்ந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் சோர்வின் உச்சத்திலும் அழுத்தத்திலும் இருக்கலாம். ஆனால் மனம் தளராமல் திடன் கொள்ளுங்கள். நான் உறுதியா சொல்றேன், இயேசு ராஜா உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களுக்காக ஜெபிக்கிறார், தமது பரிசுத்த ஆவியால் உங்களோடு நிலைத்திருக்கிறார், சாத்தானின் கிரியைகளுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது அவர் தம்முடைய தெய்வீக தன்மையையும் தமது மகிமையையும் உங்களிடத்தில் வெளிப்படுத்துவார். அவரே இரட்சகர், அவரே மீட்பர், அவரே நிலையானவர், அவரே சமாதானம் தருபவர்.
அடுத்தது இந்த அதிகாரத்தின் இதயமாகவும் ஆன்மாவாகவும் இருக்கும் மூன்றாம் பகுதி, வசனங்கள் 22 முதல் 59 வரை. இதுவரை யோவான் சொன்ன அனைத்து விஷயங்களும் இந்த கணத்திலே முழுமை அடைகிறது. அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு, இதே கூட்டத்தினர், அதாவது முந்தைய நாள் இயேசு கிறிஸ்துவால அற்புதமாக போஷிக்கப்பட்ட அதே கூட்டத்தினர் மீண்டும் இயேசுவை தேடி வராங்க. ஆனா இன்று அவர்களின் நோக்கம் தவறானதா இருக்கு. நேற்று நல்ல உணவு கிடைச்சதால இன்னைக்கு அவங்க நேரா கப்பர்நகூமுக்கே வந்துடுறாங்க. அவங்க எதிர்பார்த்து வந்தது இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்களை அல்ல, இலவசமான உணவுகளை. யோவான் 6:26 இயேசு கிறிஸ்து அவர்களின் மனதின் எண்ணங்களை வெளிப்படுத்துறாரு. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எளிமையா சொல்லணும்னா, இலவச உணவால உங்க வயித்தை நிரப்புறதுக்காக நீங்க என்கிட்ட வந்திருக்கீங்கன்னு இயேசு சொல்றாரு. என்கிட்ட இருந்து நீங்க ஆவிக்குரிய விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்காக இங்க வரல, ஆனா என்கிட்ட இருந்து கிடைக்கும்னு நீங்க நினைக்கிற உலகபூர்வமான விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்காக தான் நீங்க வந்திருக்கீங்க. இதன் மூலமாக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் ஒரு விஷயத்தை உணர்த்திக்கிட்டே இருக்காரு. ஒரு மிகப்பெரிய பசி தீர்க்கப்பட வேண்டி உள்ளது. அது நமது வயிறுகள்ல ஏற்படுற வயிற்று பசி இல்ல, அதுக்கு பதிலா நம் இதயங்கள்ல ஏற்படும் ஆன்மீக பசி. ஒவ்வொரு மனிதனின் இதயமும் இந்த பசியை தீர்க்க ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பசியை குறித்து இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் என்ன சொல்றார்னா, நீங்கள் உணரும் இந்த பசி என்னுடனே கூட நீங்கள் கொள்ளும் உறவினால் மட்டுமே தீர்க்கப்படும்னு. நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க, ஆனா சரியானதை தேடி வரலன்னு அவர் சொல்றாரு. இது உங்கள் வயிறு நிரம்புறதை பத்தி இல்ல, உங்கள் ஆன்மா நிரம்புவதை பற்றியது. உங்கள் ஆன்மாவில் உள்ள அந்த பசியை என்னால் மட்டுமே தீர்க்க முடியும்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. 27வது வசனத்துல இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். நான் முடிக்க போறேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் முடிச்சிருவேன். அதுக்கு முன்னாடி இந்த வசனத்தை நாம கண்டிப்பா பார்க்கணும். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியையை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவாகிய தேவன் முத்தித்திருக்கிறார் என்றார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. உலகபூர்வமான விஷயங்களுக்கும் ஆவிக்குரிய விஷயங்களுக்கும் இடையில இருக்கிற வேறுபாட்டை இயேசு கிறிஸ்து இங்க எடுத்து கூறுகிறார். ஆனா மக்களுக்கு அது புரியல. இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு அது புரியுதான்னு நான் தெரிஞ்சுக்கணும். புரியுதா? 30வது வசனத்துல கூட்டத்தினர் என்ன சொல்றாங்க? அதற்கு அவர்கள், அப்படியானால் உம்மை விசுவாசிக்கும்படிக்கு நாங்கள் காணத்தக்கதாக நீர் என்ன அடையாளத்தை காண்பிக்கிறீர், என்னத்தை நடப்பிக்கிறீர்? அவர்கள் அவரிடமிருந்து அற்புதங்களை மட்டும்தான் எதிர்பார்த்தாங்க. அதன் பிறகு அவங்க மோசேவை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. நாம பார்த்த இரண்டு பகுதிகளையும் யோவான் எதற்காக மோசேவை பற்றி குறியீடா சொல்லிட்டு இருந்தார்னு இப்ப புரியுது. பிற்காலங்களில் வரவிருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நிழலாகவும் மாதிரியாகவும் திகழ்ந்தவர் தான் மோசே. மோசேவின் வாழ்க்கை, மோசேவின் கதை, இவையெல்லாம் கிறிஸ்துவின் வருகைக்கான முன்னோட்டம். 31வது வசனம், வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்தார்களே என்றார்கள். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதற்கு இயேசு கொடுத்த பதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுருக்கமா சொல்றேன், இயேசுவுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னு புரிஞ்சிருச்சு. அதனால அவர் அவங்க கிட்ட, இதற்காகத்தான் நீங்க என்னை பின்தொடர்ந்து வந்திருக்கீங்க. வனாந்திரத்திலே மோசே உங்கள் பிதாக்களுக்கு அப்பத்தை கொடுத்தார். நேற்று நான் உங்களுக்கு மலையின் மேலே அப்பத்தை கொடுத்தேன். அதனாலதான் இப்ப நீங்க என்னை இங்க தேடி வந்திருக்கீங்க. அவர்களின் தவறான புரிதல்களுக்கு இயேசு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். நான் மோசே மாதிரி இல்லைன்னு அவர் அவங்க கிட்ட சொல்றாரு. சொல்ல போனா மோசே தான் என்ன மாதிரின்னு அவர் சொல்றாரு. மோசேவின் வாழ்க்கை என்னுடைய வருகையை முன் அறிவிக்கிறதா இருந்ததுன்னு அவர் சொல்றாரு. மோசேக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம்னு அவர் 35வது வசனத்துல தெளிவா சொல்றாரு. ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். 47வது வசனம், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இங்கேயும் இயேசு கிறிஸ்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். அடுத்த வசனம், ஜீவ அப்பம் நானே. இதுதான் எனக்கும் மோசேவுக்குள்ள வித்தியாசம்னு அவர் உணர்த்துறாரு. 49ஆம் வசனம், உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். நான் உங்களுக்கு தர்றது உங்கள் உடலுக்கான அப்பம் இல்ல, உங்கள் உயிருக்கான, உங்கள் ஆன்மாவுக்கான அப்பம்னு இயேசு சொல்றாரு. 51வது வசனம், இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. 51ஆம் வசனம், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். இந்த பகுதியில 3 முறை இயேசு கிறிஸ்து இந்த அறிக்கையை பிரகடனப்படுத்துறாரு. நானே ஜீவ அப்பம். யோவான் எழுதிய புத்தகத்துல நானே என்று இயேசு கிறிஸ்து ஆரம்பித்த 7 வசனங்கள்ல இதுதான் முதன்மையானது. ஆனா இந்த அறிவிப்பின் மூலமா இயேசு கிறிஸ்து சொல்ல வர்றது இதுதான். இதைதான் அவர் அன்று திரளான ஜனங்கள் கிட்ட சொன்னாரு. இன்று அவரை நோக்கி வந்திருக்கிற நம்மிடமும் அவர் இதையேத்தான் சொல்கிறார். நான் தான் தேவன், நானே ஜீவ அப்பம். இந்த வார்த்தைகளை அன்று கேட்ட அந்த கூட்டத்தினர் மாதிரியே நீங்களும் நானும் ஒரு விஷயத்தை தேர்வு செய்யணும். இதை நான் ஏத்துக்க போறேனா இல்ல நிராகரிக்க போறேனா?
நண்பர்களே, ஒண்ணு இயேசு கிறிஸ்து சொன்னது உண்மையா இருக்கணும், இல்லனா அது பொய்யா தான் இருக்கணும். அவர் தேவனின் குமாரனா இருக்கணும், இல்ல அவரு போலியா இருக்கணும். ஒண்ணு அவர் இந்த உலகத்தை ரட்சிக்க வந்தவரா இருக்கணும், இல்ல இந்த உலகத்துல சுற்றி திரிந்த மிகப்பெரிய பொய்யரா இருக்கணும். நண்பர்களே, இதுக்கு நடுவுல எதுவுமே இருக்க முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வாரான்னும் ஆபிரகாமுக்கு முன்பிருந்தே நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் தன்னை அடையாளப்படுத்துறவரா இருக்கணும், இல்ல அப்படி இருக்க முடியாது. இது ரெண்டுல ஏதோ ஒரு முடிவை நீங்க எடுத்தே ஆகணும். அவர் தேவனுடைய குமாரன்னு சொல்றது உண்மையா இருந்தா நீங்க உங்க இதயத்தை திறந்து அவரை அனுமதிக்கணும். நண்பர்களே, அவரே உண்மையான ரட்சகர், உண்மையான தேவன். இயேசு கிறிஸ்து தான் அந்த மெய்யான தேவன் ஆவார். இறுதியா ஒரு விஷயத்த நான் சொல்றேன். ஆபிரகாம் உருவாவதற்கு முன்பே நான் இருக்கிறேன்னு அவரு மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு இயேசு சொல்லியிருக்காரு. நான் இருப்பேன், இருந்தேன். அவர் சொல்லல, நான் இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறேன். நேற்றும் இன்றும் என்றும் தேவன் உங்களுக்காக இருந்து கொண்டிருக்கிறார்.
நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு baylessconley.com பார்வையிடவும்.